அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பாதகம் தடுமாற்றம் விலகி அபரிமிதமான லாபம் வர அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். பாதகம் தடுமாற்றம் விலகி அபரிமிதமான லாபம் வர அவனருள் தேவை. ஆக அந்த தலைப்பிலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், லாபம் வர வாய்ப்புண்டு, ஆனால் பெரிய பாதகங்கள், நீங்கள் நினச்சதுக்கு மாறாக சில விஷயங்கள் நம்பினவங்க மாற்றி செய்யறது அப்படிலாம் வர ஏற்படுறது, செயல்பாட்டிலையும் நினச்சபடி நடக்காமல் தடுமாற்றம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அபரிமிதமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவன் அருள் தேவைன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜ ஜப தியானம் பண்ணிக்கணும். ஏன்னா இதுவரையிலும் கண்டகச்சனியாக இருந்து சனி பகவான் உங்களுக்கு படுத்திக்கிட்டு இருந்தவர் ஒரு பத்து நாளில், that is முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் வக்ரம் பெறார். உங்களுக்கு அந்த பாதகச்சனி அந்த இதுக்கு லீவ் விட்றார். அதற்கு பிரச்சனைகள் கண்டங்களை கொடுக்கறதுலேருந்து கொஞ்சம் விடுமுறை உங்களுக்கு கொடுக்குறார். அது சிறப்பாக இருக்கும். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியே ஆட்சியாக இருக்கார். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதகங்கள் பிரச்சனைகள் வராது. கூட இருக்கிறவங்க வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக பெரிய பாதகங்கள் பிரச்சனை வராமல் இருக்கும். அண்டு இந்த ஜெப தியானம் பண்ணுறப்ப தான் இந்த ராகு கேதுவும் நெகட்டிவாக இருக்கார் பாருங்கள். ரெண்டில் கேது இருக்கிறது, வெடுக்கு துடுக்குன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. முறிவு பிரிவுன்னு வர்ற மாதிரி பண்ணி ஒரு நல்லவங்க, பெரிய நல்ல பங்குதாரர், நல்ல வேற்று மதத்தினர், பெரிய அளவுக்கு அவங்களால அந்த நிபுணத்துவம், இந்த வித்தைக்காரன், திறமைக்காரனை அந்த பங்குதாரரை இழக்கிற மாதிரி ஆகிடும். அதில் கவனம் தேவை. அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறது கோச்சார ரீதியாக சரியில்லை. ஆனால் ஐந்து குடையவன் பத்தில் இருக்கிறப்ப ஓரளவு நன்மைகள் எதிர்பாராமல் நடக்கும். அது கன்ஃபார்ம்டு. நீங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அது பாசிட்டிவான மாற்றங்களா நன்மைகளா, அது உடனடியாக நன்மைகள் வர்ற மாதிரி இல்லைன்னாலும் சற்று தாமதப்பட்டாலும் நீடித்த ஒரு புகழ் மரியாதை அந்தஸ்து உயரும்படி உங்களுக்கு அந்த குரு பகவான் செய்வார். இருந்தாலும் இந்த பதவியில் இந்த தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது கோச்சார ரீதியாக அந்தளவுக்கு சரியில்லை. ஆனால் பதினோராம் இடம் ஹெவியாக வலுக்குது. பதினோராம் இடத்துல லக் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் இருக்கிறார். இரண்டு பதினொன்று குடையவன் தன லாபாதிபதியான புதன் இருக்கிறார். அண்டு மூணு பத்து குடைய அந்த சுக்கிரன் இருக்கிறார். தொழில் வேலை ரீதியாக உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு லாபங்கள் நன்மைகள் கிடைக்கும். இந்த சுக்கிரனும் புதனும் அஸ்தங்கமாகி சூரியன் டியே, that is உங்கள் லக்னாதிபதிட்டியே டோட்டல் பவரை கொடுத்துட்றாங்க. அதனால் தன லாபங்களும் உங்கள் முயற்சிகளில் அபரிமிதமான வெற்றி, அதன் மூலம் பெரிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிறதுங்கிறது கன்ஃபார்ம்டாக இருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி தடுமாற்றங்கள் பிரச்சனைகள் வரும். ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெறப்ப இவன் சரியில்லை போல இருக்கேன்னு பயந்துக்கிட்டே செய்வீங்க, அவன் நல்லவனாக இருப்பான். இவன் சரியாக இருப்பான், இந்த வேலைக்காரன் இந்த கூட்டாளி சரியாக இருப்பாங்க, இந்த கீழே இருக்கிறவங்க நல்லா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மாறாக நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணும் அப்படின்ட்டு. அப்போ மற்றவங்களை மற்றவங்க அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, நீங்கள் ஸ்டடி பண்ண முடியாது அவங்கள. அண்டு பூர்வ பாக்கியாதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியாக வந்து ஆட்சியாக அவர் இருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே ஆட்சியாக இருக்கார். பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராமல் இருக்க ஜப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாலும் எதுவும் செய்யாமல் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அமைதியாக உட்காரணும். உங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு, இல்லாட்டி அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அப்படியே உள்ளே தோணுது செஞ்சேன்னு தடார் புடார்னு ஏதாவது செஞ்சு பெரிய பாதகங்களை வரவழைச்சிக்கிறது, சொந்த பந்தங்கள் வழியாக சிக்கல்கள், சொத்துக்கள் வழியாக சிக் சிக்கல்களை வரவழைச்சிக்காமல் தப்பிச்சிக்கலாம். ஏன்னா ராகுக்கு எதுவும் சரியில்லைன்னு இருக்கேன். பங்குதாரர்களை முறிச்சிக்கிறது, பிரிச்சுக்கிறது மாதிரி முறிவு பிரிவு வர்ற மாதிரிலாம் வரும்னு இருக்கேன். அதில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னதான் பெரிய தடுமாற்றம் பாதகம் இருந்தாலும் அபரிமிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்லியிருக்கேன், அபரிமிதமான லாபம் வர அவனருள் தேவைன்ட்டேன். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஆகும்னு உங்களுக்கு செய்ய தோணும். ஏன்னா அந்த அந்த ஏழில் உள்ள அந்த கண்டகச்சனி கொஞ்சம் அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணலையே, நீங்கள் பயந்துட்டு இருப்பீங்க, இவன் ஏதாவது சிக்கல் பண்ணுவான், முரண்பாடு பண்ணுவான், அவன் பண்ணாமல் இருப்பான். அப்போ நீங்கள் ஓ என்ன பயந்துட்டானோ சரின்னு இல்லை பாசிட்டிவாக உங்களுக்கு செஞ்சுருப்பான், ஓ பரவாயில்ல இவன் மாறிட்டாம்பல இருக்குன்னு ஓவராக நீங்கள் பேராசையோட ரொம்ப லாப சிந்தனையோடு நீங்கள் ரொம்ப செயல்படுறப்ப தான் சொதப்போம். அதனால தான் ஒரு தடுமாற்றம் வரும்ன்ட்டேன். அதில் கொஞ்சம் பாதகம் தடுமாற்றம் வந்தாலும் நீங்கள் அபரிமிதமான லாபத்தை சம்பாதிக்க முடியும். அதை தடுத்துக்கிறதுக்கு, அதை விலக்கி கொள்ள தான் இந்த ஜெப தியானம் பண்ணணுங்கிறதுல கவனமாக இருங்க. மற்றவங்க கூட்டாளிகள்கிட்ட அனுசரித்து போங்க, கீழே உள்ளவங்கள்ட்டையும் அனுசரித்து போங்க. பெரிய அளவுக்கு கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியான அந்த சனி பகவான் ஆட்சி வக்கரமாக இருக்கிறதால இதை சரி பண்ணிக்கலாம், இப்படி வாங்கி இப்படி கொடுத்துடலாம், இதை மாதிரி வந்துடும், இதை மாதிரி வந்துடும், அதை அப்படி சரி பண்ணிடுவோம், அப்படி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கடனை கடனை வாங்கி காரியம் மாற்றுறப்ப, ரிஸ்க் எடுக்கிறப்ப அது சற்று சொதப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. அளவோடு செஞ்சுக்கணும். நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு சொல்லிடும், என்னமோ தடுக்குது வேண்டாம் அப்படின்றவங்க. அப்படியே இப்போ பரபரன்னு பறந்துக்கிட்டு ஏதாவது செய்ய மாட்டீங்க. இல்லை தடுமாறி கீழே விழுற மாதிரி தடுமாற்றத்தில் ஏதாவது செஞ்சிட மாட்டீங்க. ஒரு விழிப்புணர்வோடு செய்யலாம். ஏன்னா சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் அந்த புதன் சேர்ந்து இருக்கிறப்ப நல்ல நிபுணத்துவம் வெளிப்படும். பட் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த புதன் பதினோராம் இடம் வரார். அது ஒரு வகையில் சாரி பன்னிரெண்டாம் இடம் வரார். பதினோராம் இடத்ததிபதி பன்னிரெண்டுக்கு வரார். அது கொஞ்சம் உங்களை அறியாமல் விரயங்கள், பேச்சு வழியாக சில சிக்கல்கள், நிம்மதி இல்லாத தன்மை வர மாதிரி வாய்ப்புகள் உண்டு. தன ரீதியாக ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய விஷயத்தில் சற்று குழப்பம் வரும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே புதன் அங்கே தான் இருக்கார். அதனால் தனம் ஈஸியாக லிக்விடிட்டி ஆகிறது, கோல்டு கோல்டு மாதிரி ஈஸி லிக்விடிட்டின்னாக்கா என்ன சொல்கிறதுன்னா ஈஸியாக மாற்றக்கூடிய விஷயங்கள், ஒரு கேஷாக மாற்றுற மாதிரி, கேஷ் இருக்கிறது கோல்டு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம தேவைக்கு மாற்றிக்கிறது, விற்றுக்கிறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதன் வழியாக இழப்புகள் வரும். ஆனால் அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினோராம் இடத்திலிருந்து அவரும் பன்னிரெண்டாம் இடம் வரார். அப்போ முயற்சிகளில் கவனம் தேவை. அப்போ போய் புதிய முயற்சிகள் வேண்டாம். தொழில் வேலை ரீதியாக அகலக்கால் வைக்கிறது, ஓவராக கடனை வாங்கி செய்கிறதெல்லாம் வேண்டாம். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து இருப்பது ஒரு வகையில் நல்லது.
ஏற்கனவே பண்ண வேலைகள் மூலமாக, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக, நீங்கள் செஞ்சு வச்ச காரியங்கள் மூலமாக அவங்க அப்படி ஒரு திருப்தியை உங்களுக்கு கொடுப்பாங்க. That is லாபம் வந்து அந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சு நல்லபடியாக அவங்களுக்கு திருப்தி, சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அப்போ புதுசாக செய்யக்கூடாது. அப்போ ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் புதிய முயற்சிகள் கூடாது, அமைதியாக இருந்துக்கணும். ஏன்னா லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப கொஞ்சம் பேராசையோடு செயல்பட வைப்பார், லாப சிந்தனையோடு செயல்பட வைப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணுவீங்க. இந்த செவ்வாய் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே அங்கே இருக்கிறதால கவனமாக இருக்கணும். பெருந்தன்மையாக பெரிய பெரிய மனுஷன் இல்லை நீங்கள். ஏன்னா சூரியன்கிறப்ப அப்படியே ஓவராக ஏதாவது செஞ்சு பெருமைக்காக பாதகங்களை வரவழைச்சிக்கிறது, சிக்கல்களை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லிடுங்க. அமைதியாக அமைதியாக சாந்தமாக ரிலாக்ஸாக நீங்கள் வேலை பார்ப்பீங்க. மெடிடேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லிடும். நீங்கள் ஈஸியாக அதை பெரிய பாதகமோ தடுமாற்றம் வர்றப்ப நிதானமாக செயல்படுற மாதிரிலாம் உங்களால் இருக்க முடியும். பாதகம் வராதபடி தடுத்து கொள்ள முடியும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.